கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்ன தரப்போகிறார்? சனி பகவானை பற்றி புகழ்ந்து சொல்ல வேண்டும் என்றால் 1000 நாவுகள் கொண்டு ஆதிசேஷனாலும் முடியாது. அத்தனை வல்லமை பொருந்தியவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானுடைய வக்ரம் கும்பராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் வக்ரம். ரெண்டாம் கத்திரணும், அழுதுடணும், ஏதாவது ஒன்று பண்ணிடணும். அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்கள் மனநிலை. ராசிநாதன் வக்கரம் பெற்று விட்டதால் மனது ஒரு முக்கியமான விஷயமே என்னென்னா, இந்த ரெண்டாம் இடத்து சனி பகவான் எதை பார்க்குறாரு, அதான் முக்கியமான விஷயம். ரெண்டாம் இடத்து சனி பகவான் 2, 3, 4 பார்க்குறாரு. நான்காம் இடம்னா என்ன? உயர் கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதைனா எப்படி? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்ன தரப்போகிறது? நண்பர்களே, சனி வக்ர நிவர்த்தியம் என்ற நீண்ட பயணத்திலே கடைசி 2 ராசிகள் கும்பமும் மீனமும் இப்பயோட முடியுது. ஒரு கனத்த இதயத்துடனே இதை முடிக்கிறேன். காரணம் என்னவென்றால், சனி பகவானை பற்றி புகழ்ந்து சொல்ல வேண்டும் என்றால் 1000 நாவுகள் கொண்டு ஆதிசேஷனாலும் முடியாது. அத்தனை வல்லமை பொருந்தியவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானுடைய வக்ரம் கும்பராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் வக்ரம் ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மண்டை குழம்பி மெண்டல் ஆயிருதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிருக்கும். சனி பகவான் மே மாதம் வந்தார் சார். வந்தவர் என்ன பண்ணார்? மே போய் ஜூன், ஜூன் போனால் ஜூன் போனால் ஜூலை காத்தேன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள். ஆனால் உங்களுக்கு அப்பாடா பிரச்சனை முடிஞ்சதுடா சாமி, நமக்கு ஜென்ம சனி முடிஞ்சதுடான்னு நினச்சிட்டு இருந்த ஒரு நேரம். ஜூன் போனால் இவர் வக்கரமாவாருன்னு நம்ம என்ன கனவாக கண்டோம். இவர் வக்கரமாகிறதுங்கிறது எப்படிப்பட்ட பலன்கள்னா, ஒரு இயல்பாக நம்ம அப்பா இருக்கார். அப்பா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாருன்னா எப்படி இருப்பார்? நண்பர்களே, நம்மளால் தாங்க முடியாத லோடு வரும்போது டிப்ரெஷன் வந்துடும், நம்ம எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிரும். அது ஹியூமன் நேச்சர். நீங்கள் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகணும், இல்லைன்னா என்ன ஆகும்? தலைக்குள்ளேயே எல்லா ஜங்க் ஃபைல்ஸும் சேர்ந்து நமக்கு மன அழுத்தம் அதிகமாகிடும். ஏன் ஏதாவது கத்திரணும், அழுதுடணும், ஏதாவது ஒன்று பண்ணிடணும். அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்கள் மனநிலை. ராசிநாதன் வக்கரம் பெற்று விட்டதால் மனது ஒரு நிலையில் இல்லை. நண்பர்களே, உலகத்தில் மிகப்பெரிய கொடுமை என்னென்னா மனதை நிலைநிறுத்த முடியாதது தான். இன்றைக்கி 100க்கு 90% பேர் தவிக்கின்ற ப்ராப்ளம் என்ன தெரியுமா? மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. இதுதான் ப்ராப்ளம். ஏன் நிறுத்த முடியல? ஏன்னா எண்ணங்கள் சிதறுகிறது. அவரே 12 கூடியவராகவும் இருந்த ரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும்போது தேவையற்ற விரயம்.
அது இவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்போதே நீங்கள் இன்ஜின் ஆயில் மாற்றிருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் இன்ஜின் சீஸ் ஆகிருக்காது. அசால்ட்டாக விட்டதுனால என்ன ஆயிடுச்சு, இன்ஜினே போயிடுச்சு. நம்மளுடைய சின்ன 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 விஷயங்கள் எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. தண்ட செலவு கும்பராசிக்காரர்களுக்கு செலவில் கூட நம்ம மனசாட்சியே நம்மளை திட்டுற அளவுக்கு செலவு பண்ணக்கூடாது. எதிர்பாராத செலவு எல்லா மனுஷனுக்கும் வரும் சார். எதிர்பாராத செலவு வராதவங்க யாராவது இருக்காங்களா? எதிர்பாராத செலவு எல்லாருக்கும் வரும். ஆனால் நீங்கள் தெரிஞ்சே பண்ண செலவு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பெரிய ப்ராப்ளம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தன்னுடைய புவர் மெயின்டெனன்ஸ்னால, நம்ம வந்து ஒரு காரியத்தை ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணாததுனால வந்த இந்த பிரச்சனை. என்ன காரணம்? உங்களுடைய செலவு. இப்போது அது வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டது. நவம்பர் 28க்கு அப்புறம் இனிமேல என்னாகும், உங்களுக்கு பழையபடி திரும்பவும் நார்மல் வாழ்க்கை திரும்புகிறது. மனநிலையாகட்டும் அல்லது பணநிலையாகட்டும். முன்னெல்லாம் மனநிலையாகட்டும் உடல்நிலையாகட்டும் தானே குருஜி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன வித்தியாசமாக மனநிலை பணநிலைங்கிறீங்க? நண்பர்களே, பணநிலைக்கும் மனநிலைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இந்த பணநிலை நல்லா இருந்தால் தான் மனநிலை நல்லா ஆகுது. அப்படி ஒரு சிஸ்டம். நம்ம அப்படி ஒரு இயற்கை சூழலில் மாட்டிக்கிட்டோம். பணம் இருந்தால் தான் தைரியம் வருது, நைட்டு தூக்கம் வருது. நாளை காலையில் எந்திரிக்கும் போது பேங்க் பேலன்ஸ் எவ்வளோங்கிறது நமக்கு நினைவு இருந்தால் தான் நமக்கு ஒரு நிம்மதியும் திருப்தியும் வருது. அப்படி ஒரு டிசைனில் மாட்டிக்கிட்டோம், உண்மைதானே? ஸோ அப்போது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு விஷயம் நண்பர்களே. இப்போ ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மீண்டும் பணம் வருவதற்கான வழிகள். நான் உழைக்கிற உழைப்புக்கான காசு எனக்கு வந்தால் போதும் சார். நான் ஒன்றும் அப்படியே அம்பானி தம்பி கும்பானி ஆக போகிறதில்ல. நமக்கு வந்து புதுசாக நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. இப்போது ஒரு முக்கியமான விஷயமே என்னென்னா, இந்த ரெண்டாம் இடத்து சனி பகவான் எதை பார்க்குறாரு, அதான் முக்கியமான விஷயம். ரெண்டாம் இடத்து சனி பகவான் 2, 3, 4 பார்க்குறாரு. நான்காம் இடம்னா என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதைனா. எப்படி உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, அதெல்லாம் யார் பார்க்குறா? சனி பார்க்குறார். ரெண்டாம் இடத்து சனி பகவான் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை பார்க்கிறார். அடுத்த லெவல் நீங்கள் அப்லிஃப்ட் ஆகிறீங்க. உயர்கல்வி, உயர், அதெல்லாம் உங்களுக்கு இனிமே தான் நடக்குது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வருவதற்கான நேரம், புதுசாக கார் வாங்குகிற நேரம். நிறைய பேர் அடையாங்குருஜி நீங்கள் வேறு, இப்போ தான் கார் இன்ஜின் ஆயிலை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, கார் வாங்குறாங்களாம்ல. கார் வாங்குவீங்கங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி வந்து என்ன பார்க்குறார்? நான்காம் இடத்தை பார்த்துட்டார். சுகஸ்தானத்தை பார்க்குறார். நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த சுகம் திரும்ப கிடைக்கும். அதாவது வந்து நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், நான் வந்து இப்போது நின்றுட்டே வேலை பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூப்பர்வைசர் வேலைக்கு கொடுத்துட்டாங்க கம்பெனியில், புதுசாக வேறு வேலை கொடுத்துட்டாங்க போன்றவைகள் ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஆயுசு அதிகமாகிறது, ஆயுள் அது அசட்ஸ் அதிகமாகிறது. ஆயுசு அதிகமாகுதுன்னா எப்படி? ஐசியூவில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இவங்களுக்கெல்லாம் பலன் சொல்கிறதே இல்லை. நோயாளிகள் நான் மருத்துவமனையில் இருந்தபோது நான் பார்த்தேன், ஏதாவது நல்லது சொல்லுவாங்களா, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களா, நமக்கு உடம்பு சரியாருன்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த நோயாளிகளோட தவிப்பை புரிஞ்சுக்கணும். அந்த எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் ஆக போகிறீங்க, சீக்கிரமாக உடம்பு சரியாக போக போகுது, கவலைப்படாதீங்க. உடல் கரும்பு சர்க்கரையானதே, உடல் கரும்பு சக்கையானதே என்று வருந்தாதீர்கள். இந்த உடல் கரும்பு சக்கையானதே என்று வருந்தாதீர்கள். நிறைய பேருக்கு சர்க்கரை கொடுத்திருக்கிறீர்களே என்று சந்தோஷப்படுங்கள். உழைக்கிறவனுக்கு தான் சார் உடம்புக்கு வரும், உழைக்காதவனுக்கு. ஸோ அப்போது எட்டாம் இடத்துல சனி பகவான் பார்க்கும் பொழுது அசட்ஸ் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க. இந்த சனி வக்கர நிவர்த்தி இனிமேயாவது எதையாவது ஒன்று வாங்கணும்னு தோணும். ஆனால் ஒன்றுமே முடியல சார், 1 கிராம் கோல்டு காயினாவது வாங்குவோம் சார், எதையாவது ஒன்று வாங்குவோம் என்ற எண்ணம் வரும். ரெண்டாம் இடத்திற்கின்ற சனி பகவான் 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபம் அதிகரிக்கிறது. ஸோ சனி பகவானுடைய பொன்னான பார்வை இந்த 3 இடங்களில் படுகிறது. சனி பகவானோட பார்வையை பொன்னான பார்வைன்னு சொன்ன ஒரே ஆள் ராம்ஜி மட்டும்தான். ஆமாம், கண்டிப்பாக நான் மட்டும்தான். காரணம் என்னென்னா, உங்கள் அப்பாங்க அவரே கும்பராசிக்காரர்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். ஆகையினால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எண்ணிலடங்காத நற்பலன்களை தரப்போகிறது. முதல் விஷயமே மனநிலையை சரி பண்ண போகுது, அதான் பெரிய விஷயமே. ஏற்கனவே ராசியிலே ராகு அவர் உட்காந்து பாடாப்படுத்திட்டு இருந்தார். இப்போது இவர் சனி பகவான் வேற வக்கரம் பட்டிருந்தார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனால நீங்கள் ஒரு நார்மலாக திங்க் பண்ணுற ஒரு சாதாரண ஆளாக மாறுவீங்க. கேள்விப்பட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.